இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவுக்கு சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா? காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டுகள் வீசி போர் குற்றம் செய்ததாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்திருந்தது. தென்னாப்பிரிக்கா குற்றச்சாட்டை இஸ்ரேல் மறுத்து வருகிறது. இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞரான கரீம் கான் கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டுக்குள் புகுந்து hamas அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். 250க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்து வந்தனர். இதற்கு பதிலாக காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை இன்று வரை நடத்தி வருகிறது. இதில் 35,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த இரண்டு விவகாரங்கள் தொடர்பாக எங்களுடைய அலுவலகத்திலிருந்து தீவிர விசாரணை மேற்கொண்டோம். அப்போது hamas அமைப்பு மனித குலத்துக்கு எதிராக போர் குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளோம். அதேபோல் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் அந்த நடத்திய போதும் மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இஸ்ரேல் போர்க்குற்றத்தில் ஈடுபட்டுள்ளது. தன்னுடைய அலுவலகத்தில் இருந்து நேரில் சென்று விசாரணை நடத்தினோம். அப்போது அதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளார். இதனால் hamas தலைவர்கள் Ismail Haniyeh, Mohammed Deif, Ibrahim Al Masri, Yahya Sinwar ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும். அதேபோல் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கரீம் கான் கோரிக்கையை ஏற்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா என்பது விசாரணைக்கு பின் தெரியவரும். இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகுவுக்கு சர்வதேச நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா? காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டுகள் வீசி போர் குற்றம் செய்ததாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடர்ந்திருந்தது. தென்னாப்பிரிக்கா குற்றச்சாட்டை இஸ்ரேல் மறுத்து வருகிறது. இந்த நிலையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முதன்மை வழக்கறிஞரான கரீம் கான் கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் நாட்டுக்குள் புகுந்து hamas அமைப்பினர் தாக்குதல் நடத்தினர். 250க்கும் மேற்பட்டோரை பிணை கைதிகளாக பிடித்து வந்தனர். இதற்கு பதிலாக காசா மீது இஸ்ரேல் கொடூர தாக்குதலை இன்று வரை நடத்தி வருகிறது. இதில் 35,000க்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த இரண்டு விவகாரங்கள் தொடர்பாக எங்களுடைய அலுவலகத்திலிருந்து தீவிர விசாரணை மேற்கொண்டோம். அப்போது hamas அமைப்பு மனித குலத்துக்கு எதிராக போர் குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளோம். அதேபோல் காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல் அந்த நடத்திய போதும் மனிதாபிமான உதவிகள் கிடைக்காமல் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இஸ்ரேல் போர் குற்றத்தில் ஈடுபட்டுள்ளது. தன்னுடைய அலுவலகத்தில் இருந்து நேரில் சென்று விசாரணை நடத்தினோம். அப்போது அதற்கான ஆதாரங்களை திரட்டியுள்ளார். இதனால் hamas தலைவர்கள் Ismail Haniyeh, Mohammed Deif, Ibrahim Al Masri, Yahya Sinwar ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும். அதேபோல் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரி யோவ் கேலண்ட் ஆகியோருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கரீம் கான் கோரிக்கையை ஏற்று சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது வாரண்ட் பிறப்பிக்குமா என்பது விசாரணைக்கு பின் தெரியவரும்.